Praise the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல நம்ம அநேக சத்தியத்தை பார்த்துருப்போம் வேதத்துல. இந்த நாள்ல பாருங்க, அஹ் யாக்கோபு அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்குது, நாவு எப்படிப்பட்டது, நம்ம சரீரத்துல உள்ள அந்த நாக்கை குறிச்சு குறிச்சு வேதத்தை யாக்கோபு அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம இந்த அவயத்துல சரீரத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்த விட சிறிய அவயம் வந்து நாக்குதான்களாம். அந்த நாக்கு பாத்தீங்கன்னா பெருமையானது பேசுங்களாம். அது மாத்திரங்களா, பொல்லாப்பு நிறை பொல்லாப்பு நிறைந்ததுங்களாம், பொல்லாப்பு நிறைந்ததுங்களாம், பொய் பேசுங்களாம், சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைஞ்சதுங்களாம். அப்புறம் பாருங்க, ஒரு மனுஷனை இகழுங்களாம். பாத்தீங்கன்னா தேவனை இதே நான் இந்த நாக்கே புகழுமா, இதே நாக்கு சபிக்குமா, இதே நாக்கு தேவனை புகழுங்களாம். அது மாத்திரமில்ல பாருங்க, இந்த நாக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சரீரம் முழுவதையுமே கரைப்படுத்தி விட்டுருங்களாம். இப்ப நம்ம பேசுற வார்த்தை அந்த சரீரம் முழு கரைப்படுத்துங்களாம், ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விட்டுருமா. அதனால இந்த நாக்கு பத்தி உங்க நாள் நாவு என்னெல்லாம் பண்ணும் நீங்க நல்லா பார்த்துருக்கீங்க. இந்த நாவை நீங்க அடக்கி எப்படி ஒரு சுக்கான் அந்த கப்பலை அடக்கி அந்த சுக்கான் கொண்டு போ கொண்டு போற திசை கொண்டு போதோ அதே போல நாக்கை கர்த்தர் நம்ம கொடுத்துருக்காரு. நீங்க நல்லது செய்யறதும் நீங்க கெட்டது பேசுறதும் உங்க நாக்குல தான் இருக்குது. இந்த நாக்கை நீ கரெக்டா ஆளுகை செஞ்சீங்கன்னா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்ன இல்லைனாக்கா பாத்தீங்கன்னா அநேகர் அந்த நாக்கு பாருங்க சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைஞ்சதுன்னா பாருங்க, ஒரு மனுஷனை ஒரு விஷம் மாதிரிங்களாம் எப்படி கொல்லுதோ அதே ஒரு வார்த்தை மகன் மனுஷன் என்ன பண்ணுங்களாம், சாவுக்கு இதை கொண்டு போயிருங்களாம். இந்த நாள்ல நாக்கை கரெக்டா பயன்படுத்துங்க, ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. Praise God, bless you.